வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இதாங்க தனுஷ்கோடி பாலம். இங்கே வந்து நாங்கள் எங்கள் ஊரில் எப்படி தனிமையாக இருக்கிறோமோ அதே மாதிரி இந்த தனுஷ்கோடிக்குள்ள வந்து இது ஒரு கிராமமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கிழக்கான் வலை, சாட்டு வலை, நண்டு வலை, சிறையா வலை, இது தாங்க தொழில் அவங்களுக்கு. வியாபாரிகளை பாருங்கள், நண்டு சரக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி வியாபாரியை வந்து இந்த இடத்துல வந்து பாலத்துக்கு அடியில் வந்து இப்படி சரக்குகளை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ போட்டு இப்போ கடைக்கார ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா நண்டு வலை தெரிக்காங்க, மீன் வலை தெரிக்காங்க. இது தாங்க அவங்களுக்கு தொழில். இதுதான் தனுஷ்கோடி பாலங்க.
இங்கே தான் வந்து நம்ம அண்ணன் போட்டு கிடக்கோம். ஆனால் இப்போ அண்ணன் போட்டை வந்து இழுத்து வச்சுருக்கோம். ஏன்னா அண்ணன் மங்களூர் போயிட்டான். இங்கே தொழில் அவ்வளோவா விசேஷம் இல்லை, அதனால் அங்கே போய் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தொழில் அவ்வளோவா சுமாராக இருக்குது. நண்டு அதுமாரி நண்டு ரேட்டும் சுமாராக இருக்கனால அப்பப்போயும் கொஞ்சம் இதாக வந்த மாதிரி இருக்கனால தொழில் கொஞ்சம் சுமாராக இருக்கனால இந்த கிழக்கான் வலை, நண்டு வலை, சாட்டு வலை, நம்ம ஊரில் என்ன தொழில் பண்ணுறோமோ அதேமாரி தான் இங்கேயும் அதே தொழில் தாங்க பார்க்குறாங்க. நாங்கள் இந்த இதுனா தொழில் பண்ணுறோம்ல, அதே மீன் வலை, நண்டு வலை, தாள் வலை அதேமாரி தான் இங்கேயும் போடுவாங்க. தோணி அப்பப்போக்கி தோணி வந்துச்சுட்டா தோணியும் இழுத்துக்கிடுவாங்க, கரவலை இழுத்துக்கிடுவாங்க. இப்போ நண்டெல்லாம் எடுக்காங்கல்ல, இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு இந்த சைடும் பாருங்கள், இங்கிட்டும் பாருங்கள். நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்போது தனுஷ்கோடி அதேமாரி லைட் ஹவுஸ் இங்கேருந்து பார்த்தாலுமே நல்லா தெரியும், சூப்பராக இருக்கும். கடலும் பாருங்கள் எப்படி அழகாக அமைதியாக இருக்கும். இங்கிட்டு வந்து குளிக்க வரனால இங்கிட்டு வந்து குளிக்க வாங்க, நல்லா ஜாலியாக இருக்கும். ஆனால் எட்டும் அது மாதிரி பயப்படணும் அவசியமே கிடையாது. இந்த இருக்கு ஒரு சங்கு வருஷமாக இருக்கு. சங்கம் இருக்குதா? இறங்கி எடுக்க சொல்லுவோம். கீழே தண்ணி தள்ளி விடுவோம்.
சங்க
நல்லா இறங்கி ஏறினா தெளிவாக இருக்குது நம்ம தண்ணி நல்லா.
பாலத்துக்கு அடியில பாத்தீங்கன்னா கரையோரமா தண்ணி நல்லா தெளிவா இருக்கு. ஸ்டாரை பாருங்க, சங்க பாருங்க, எப்படி நகர்ந்து போய் கூட்டமா இருக்குதுன்னு பாருங்க. இந்த இடத்துல கூட்டமா இருக்கிறாங்க. இங்க பாருங்க, ஒரு நண்டை பாருங்க, தவுந்து தவுந்து போய் அது நல்லா பாசி மாதிரியே மேல இருக்குது பாருங்க. பாசி பிடிச்சி அந்த நண்டு அந்த இடத்துல பிதஞ்சிருக்கு.
தண்ணி கொஞ்சம் இதாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக கலங்கலாக பெஞ்சதுனால இங்கிட்டு வரையும் கிளம்ப மாட்டேங்குது. இல்லாட்டா ஃபுல்லாக பெருசாக தெரியும். உள்ளே போய் கிடக்காது பார்த்தீங்களா?
ஐயா, இங்க பாருங்க சார், இது சுத்தப்படி.
இங்க பாருங்க, பாலத்துக்கு கீழே சுண்டுபடி மீனை பாருங்க, எவ்வளவு மீன் கிடக்குதுன்னு பாருங்க.
கீழே குட்டி குட்டி மீனா நிக்குது.
தம்பி இல்ல தம்பி தம்பி
நல்ல பெரிய சைஸ் தாத்தா. சரியான மீன். கீழே அந்த பாசி, அந்த போட்ல உள்ள பாசிகள் எல்லாத்தையும் அப்படியே திண்டுக்கிட்டு இருக்கு பாருங்க. எவ்வளவு கணக்கு பாருங்க மீன், குட்டி குட்டிய சரியான மீன். வலை இருந்து அப்படியே பிடிச்சி எங்கனையிலே பொரிச்சு.
சமைச்சே சாப்பிட்டுறலாம்.
இந்த பாருங்க எவ்வளவு குட்டி குட்டி மீன்.
உள்ள கிடக்கு பாருங்க. இந்த பொடி மீன் அப்படியே குஞ்சு பெருகிடுச்சு. என்ன பெருகிட்டு மீன்.
பாருங்க எவ்வளவு மீன் கிடக்குதுன்னு எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது பார்க்கவே. பாலத்துக்கு கீழே மீன் வகையே இதுலதான் இருக்கும் போல, பாலத்துக்கு கீழேயே.
எவ்வளவு அத்தா இனமே கிடக்கு பாரு, பொட்டி இனங்களே எவ்வளவு கண்ணு.
இதோ பாருங்க பொடி மீன். இங்க பாருங்க அத்தை பணத்தை.
சரியான மீன். அதான் தூண்டி கொண்டு வந்து அங்க போட்டு வச்சிருக்கான். தூண்டி எடுத்துட்டு வந்திருக்கலாம்.
இங்க வந்தா குட்டி மீன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு மீன் உண்டு.
வலையம்பு கொடுத்துட்டாங்க எனக்கு போல.
பாய் அம்மா.
பாலம். இப்ப பாருங்க, தனுஷ்கோடி பாலத்துக்கு கீழே பாத்தீங்கன்னா சுண்டு பொடியும் அவளி மீனும் தான் ஏகப்பட்டது கிடக்குதுங்க. இதுல வலைய வச்சு அப்படியே பிடிச்சி சமைச்சு சாப்பிடலான்னு தோணுது. நாங்க பிடிக்கிறதுக்கு வலையும் கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு வரல. நாங்கள் அப்படியே சுற்றி பார்க்க என்ஜாய் பண்ண தான் வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் பாலத்தில் உள்ள மீனை பார்த்து பார்த்து ரசித்துக்கிட்டே என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்படியே நடந்து அப்படியே போவோம் சுற்றி பார்க்க.
பொடி மீன் எவ்வளவு குட்டியா இருக்கு.
அது அவனுக்கு ஒரு ஆசையை இறங்கி பிடிக்கிறது. லைட்டா போட்டு பார்ப்போம் என்ன செய்யறாங்க. கல்லு தடா அவன் தான் போட்டு பார்ப்போம்.
பாயும்
ஐயா ஐயா எப்படி
அடிச்சிட்ட மண்டையிலேயே.
சரி, வலை இல்லாம போயிட்டாங்க ஒரு ஓட்டத்தை. நல்ல இற போட்ட பொரிய வாங்கிட்டு போடணும்னே. இந்த மீன் அந்த இதுல போடுவாங்களே பொடி போட்டு.
இப்போ பாருங்க, தனுஷ்கோடி பாலத்துலேருந்து நம்ம நடந்து போகிறோம். இந்த சைடும் குடிசை வீடுகளாக இருக்குது, அந்த சைடும் குடிசை வீடுகளாக இருக்குது. ஒரு சில கடைகள் இருக்குது. நம்ம கூலிங்கி குடிச்சிக்கிட்டே அப்படியே பார்த்துக்கிட்டு போவோம், பேசிக்கிட்டே வாங்க.
முக்கியமாக இங்கே கரண்ட் கிடையாது, சோலார் மட்டும்தான். சோலாரை வச்சு தான் நாங்கள் எப்படி சோலாரில் இருக்கோமோ கரண்ட் இல்லாமல், அதே மாதிரி தான் இவங்களும் சோலாரில் தான் வச்சு ஒரு லைட்டோ இல்லை ஏதாச்சும் அம்மியில் தான், இங்கேயும் அம்மியில் அரைக்கிறது இப்படி தான் பண்ணுறாங்க பாருங்க.
கொடு கொடு. என்னடா
அந்த எழுதிட்டியா? எழுதிட்டியா?
இப்போ போறீங்களா? சரியா?
இப்போ பாருங்க, இப்போ வியாபாரி வந்து நண்டு எடுக்க வந்திருக்கிறாங்க. சரக்குகளை கொண்டு வந்து மக்கள் வந்து கொடுக்குறாங்க. வியாபாரி சரக்கு எடுக்க போகிறாங்க. இதில் வந்து நான் பொடி நண்டு பருநண்டு தெரிச்சு தெரிச்சு எடுப்பாங்க.
எடுக்கவா எடுக்கவா பார்த்துக்க, நேரடியாகவே நீ போட்டுட்டு அங்கே போய் எடுத்து விட்டுருவோம் பார்த்துக்க.
எங்கே?
பார்த்தீங்கன்னா மக்கள் ஃபுல்லாக அந்த வலை தெறிக்கிறதுக்குன்னே ஒரு பந்தல் போட்டிருக்காங்க. அந்த பந்தலில் வந்து நண்டு வலையில் தெரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு ஒரு போட்டில் வந்து மீன் வந்திருக்கு. என்ன மீனுன்னு பார்ப்போம் வாங்க.
ஜீப்பில் பாருங்க,
அதில் வளைஞ்சா மடி வச்சுக்காப்புல.
டால்பின் மேலே ஏறி சவாரி.
அந்த நண்டை கடிக்கு பாரு. நல்லா பார்த்து படிக்காத ஒரு
பாட்டு கேளுங்க. சூடை சூடை சாலையா?
சோளம் மாதிரியே இருக்கு. சூடையா சாலையான்னு தெரியல.
சூடா.
சூடை சாலையா அந்த அம்மா சொல்கிறாங்க. சூடை சாலை தான்.
டேய் பமன்கரா.
அதானே சொல்கிறான், பார்த்தாப்புல இருக்குண்ட ஆளு.
பாருங்க, சூட சாலை மீன் தான்.
என்னது?
கீழே பாம்பளை வீடு இருக்காங்களா?
நாங்கள் தூத்துக்குடி.
தூத்துக்குடி, தூத்துக்குடி, தூத்துக்குடி தான் வரும்.
தூத்துக்குடியில் தான் பார்த்தாப்புல இருக்குன்னு சொல்கிறேன்னா.
தூத்துக்குடி, தூத்துக்குடி.
சூட வலைக்கு போகிறோம். போயிட்டு இப்போ தான் வலை வேலை முடிஞ்சிச்சு. இப்போ தான் நாங்கள் வலை ஏற்றிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். சரியான கஷ்டம்தான் அந்த ஊரில்.
இதுதான் இதுதான் இதுதான்
ஆ கருவாடு வலை முறுக்கா இருக்குல்ல.
சொல்லுடா, பேசிக்கிட்டே இருக்க.
இந்த வலை முறுக்கா இருக்குது, வலையை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் தான் ஏற்ற போகிறோம்.
இந்த மாதிரி தான் ஏற்ற போகிறோம், ஏற்றிக்கிட்டு இருக்கோம்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
காலையில் எத்தனை மணிக்கு போவீங்கண்ணே?
நைட்டு ஒரு 2 மணிக்கு
நைட்டு தான்.
நைட்.
போவோம்.
ஆ.
காலையில் ஒரு 8 மணிக்கெலாம் இங்கே கரையை வந்துடுவோம். இந்த சூடு அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 2 மணி ஆகும் தட்டி முடிய. சூடை கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த 10 மணி 9 மணிக்கு வந்துடுவோம்.
அதுதான் உனக்கு ராங்கில் எடுத்துட்டேன். நானும் தெரியல,
வலையை மாற்றி போச்சு. எடுத்து போனால்
ஆ
நான் தெளிவாக எடுத்து போட்டேன்.
சரியில்லைடா. இங்கே வலையை பாடுறா ஃபஸ்ட்டு இந்த வலையில்.
எல்லாம் எல்லாம் பசி கரகத்தில் எல்லாம் வலை மாறி இருக்குது.
இங்கே உள்ள வியாபாரிகள் பூரா ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்காப்புல மீன் எல்லாமே. தூத்துக்குடியில் எல்லாம் போகும் நண்டு அக்கா
நண்டு இப்போ கம்மியாக தான் போகுது. ரெண்டு 200 ரேட்டு
கம்மியாக தான் இருக்குது.
200 ரூபாயா?
எல்லா பக்கமும் ரேட்டு கம்மி தான்.
குறைஞ்சிட்டு.
கனவா
ரேட் நண்டு பரவாயில்ல.
கனவாய்க்கு ரேட்டு இருக்குது.
இங்கே கனவாயே வெறும் 250 ரூபா.
கனவா 400 இருக்குது.
ஆ
இந்த கனவா வேறடா,
தூத்துக்குடி சொல்லிச்சுல.
நம்ம கனவா வேற.
இதுதான் செட்டு கட்டி கூட மக்களுக்கு வந்து இந்த வலைகளை வேலை பார்க்க புது மாலை எடுத்து வேலை பார்ப்போம். கிணறுல உட்காந்து அதுங்க ஒரு வலையை கிடக்குதா. நம்ம ஆளுங்க தான் இந்த மாதிரி தான் வருவாங்க. தெரியல, கடலுக்கு ஆளும் போயிருக்குது. சாயந்தரம் தான் வந்து உட்காந்து புது வலையை கை பார்த்து வேலை பார்த்து ஏற்றி பொட்டாளி போட்டு வச்சிடுறது. நம்ம நைட்டு வீட்டில் போகும்போது தூக்கிட்டு போவோம் கடலுக்கு. எல்லா வேலையும் இருக்குது. அது இந்த கம்பெனி எப்படின்னா ஆட்டோவில் ஏற்றுறா நண்டுங்க வியாபாரி. இதுதான் கம்பெனிங்க. ஒரு கம்பெனி இருக்கும், ஒரு கனவா கம்பெனி இருக்குது, நண்டு கம்பெனி இருக்குது. குட்டியானது ஏற்றி போவாங்க ராமேஸ்வரத்துக்கு மார்க்கெட்டுக்கு. வியாபாரி வந்து ஒரு ஆள் வியாபாரி ஏற்றி போகிறாரு. வேறு நண்டு பைக்கிலே வச்சு கொண்டு போயிடுவாரு மார்க்கெட்டுக்கு. கொஞ்சம் தாகமாக இருக்குது, நாக்கெலாம் வறண்டுட்டு இப்போ கொஞ்சம் கூலாக கூலிங்ஸ் குடிப்போம். கடை சின்ன கடை இருக்குது, பெட்டி கடை, அதில் குடிப்போம். வர நம்ம ஊரில் பெரிய பெரிய கடையாக இருக்கும். இங்கே வந்து சின்ன கடையாக தான் இருக்குது. அதில் சின்ன கலராக இருக்கும், வாங்கி குடிப்போம். கூல்ட்ரிங்க்ஸை வாங்க, சின்ன பிள்ளைங்க மிட்டாய் வாங்கி கொடுப்போம். வர பொறி கிரி கடையை கட்டுற பாருங்க. கடை சின்ன கடை தான் வந்துடுற. மிட்டாய் மிட்டாய் ஸ்வீட்டு கூல்ட்ரிங்க்ஸு எல்லாம் இருக்குது சின்ன பிள்ளைகளுக்கு. பாருங்க, சின்ன சின்ன வீடுகளாக தான் இருக்குது. இது என்னன்னா கரண்ட்டு கிடையாது, எல்லாம் சோலர் தான் வச்சுருக்காங்க. பேட்டரி வச்சுருக்காங்க சின்ன சின்ன வீட்டுகளில். பாருங்க எப்படிலாம் இருக்குது பாருங்க மக்களுக்கு. சின்ன கிணறு கிடக்குதுல, தோணுனது தான் வச்சுருக்க.
யார் யாருக்கு என்னென்ன வேணும்? பாப்பா உனக்கு.
பாப்போம். உனக்கு எடுத்து.
சீதா, சீதா, ஆப்பிள்.
அம்மாக்கு.
ஆப்பிள் ஜூஸ் எடு. இந்தாங்க.
இந்த நிறைய.
உனக்கு.
எனக்கு ரசனா தான்.
அவளுக்கு ரசனா.
எத்தனை வேணும் ஆப்பிள் ஜூஸ்?
ரெண்டு.
அது எடுத்து.
பாருங்க, நாங்கள் தனுஷ்கோடி பாலத்தை பார்த்துட்டு நல்லா கடற்கரையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். தாகமாக இருந்துச்சு. நல்லா காலையிலேயே கூலிங் அடிக்க போகிறோம். பாருங்க, வெயிலுக்கு நாங்கள் கடையோரமாக நின்று ஆப்பிள் ஜூஸ் வாங்கி எல்லாருமே ஜூஸு மிட்டாயின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே போவோம்.
மிளகா மிட்டாய் சின்ன
மிளகா மிட்டாய் சின்ன வயசுல எல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
தனுஷ்கோடி பாலத்தில் ஒரு கடை தான் இருக்குது. கடையில் பார்த்துக்கோங்க.
இப்படி ஒவ்வொரு கடையாக ஒரு ஒரு பெட்டி கடை மாதிரி வச்சுக்கிடுவாங்க.
ஒரு கடை தான் இருக்குது. காய்கறி ஜாமான்லாம் இங்கே தான் வாங்கிக்கலாம் வர ஆளுங்க.